ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒன்றும் இல்லைங்க. இன்றைக்கி நான் வந்து டிவி இருக்குங்களே, எங்கள் டிவியோட டேபிள் தெரியுதுங்களா உங்களுக்கு? நான் காட்டுறேன். எங்கள் டிவியோட டேபிள் வந்து இது ஃபுல்லாக ரணகுலமாக ஆயிடுச்சு. அரேஞ்ச் பண்ணி எல்லாம் வச்சுருந்தேன். ஒன்று ஒன்று எடுக்கும்போது ஒன்றும் கீழே விழுந்து எல்லாம் ஒரு மாதிரி கலைஞ்சிருக்கு. ஸோ இதை வந்து நான் அழகாக நீட் பண்ணணுன்ட்டு ஸோ இன்றைக்கி இந்த வேலையில் இறங்கலான்னு இறங்கியாச்சு. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் இதுவாக இருக்குது. அதனால் நான் இதை க்ளீன் பண்ணிவிட்டு இதில் என்னென்ன இருக்குன்னு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இதில் கொஞ்சம் முக்கியமான திங்ஸ் எல்லாம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய பர்த்டேக்கு வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஆப்பில் ஆர்டர் பண்ணார். ஸோ என்ன ஆப்னு தெரில. ஆமாம், இந்த லெட்டர்ஸு, இந்த ஹார்ட்டு இதெல்லாம் வந்து நல்லா பம்ப் பண்ணி காற்று ஊதுறது இதில் இருக்குது. தெரியுதுங்களா உங்களுக்கு? இது இப்படி அடித்தா நல்லா காற்று ஏறி நல்லா இதுவாக காட்டும். ஸோ அதுதான் இது. இது ஒரு மெமரியாக இருக்கட்டுமேனு சொல்லி நான் எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் ஏதாவது ஃபங்க்ஷன்னா கூட பலூன் ஊதுறதுக்கு யூஸ் ஆகும். ஸோ அது ஒரு மெமரியாக இருக்கட்டும் எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. இது வந்து கடையில் ஒரு நார் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா. ஸோ டிமார்ட்டில் இது ஒரு ஆறு பீஸ் இருந்துச்சு. ஸோ ஆஃபர் இருந்ததுனால ஃபார்ட்டி நைனுக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது வீடு துடைக்க பெனாயில். ஸோ இது ரெண்டு வாங்கினா ஒன்று யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இது என்ன யூஸ் பண்ணலை. ஆனால் இது நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இதோட வாசனை செம்மையாக இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா டிமார்ட்ல ஏதாவது ஒன்று வாங்கணும்னா அது ஸ்மெல் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணுன்ட்டு நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? ஓப்பன் பண்ணி அது எப்படி இருக்கணும், வாசனை எப்படி இருக்குன்னு பார்ப்பேன். எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவார், ஏ திட்ட போகிறாங்களே திட்ட போகிறாங்க, அதுக்கெல்லாம் ஒன்றும் திட்ட மாட்டாங்க அப்படின்ட்டு தம்பி வேற தும்பிட்டு இருக்கான். அது வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பீச்சிங் பவுடர் தாங்க. சி சாரி பீச்சிங் பண்ண Shabana dishwash powder. So வந்து பாத்திரம் தேய்க்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இதெல்லாம். ஸோ இது ரெண்டு பாக்கெட் வாங்கியிருந்தேன். ஏன்னா இது ஒன்று கூட யூஸ் பண்ணல. ஏன்னா இப்போ வந்து ஜாமான் இருக்கிற சோப்பு அது காலியானதுக்கப்புறம் இது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வச்சுருக்கேன். இது ரெண்டு இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லா வீட்டுக்கும் இருக்கும். ஸோ இதில் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இது காலை என்ன பண்ணுவாருன்னா, ஸோ வந்து காலையிலே மார்னிங்கே எழுந்துட்டு இது ரெண்டும் லெக்கில் இந்த சைடு டைட்டாக காலை ரெண்டு சைடு இப்படி ரெண்டு காலையும் இதில் வச்சுட்டு இதை நம்ம இப்படி பண்ணோம்னா இப்படி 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 பிடிச்சி இழுக்கணுமா. இப்படி இழுத்தா இது இது பண்ணால் என்ன பெனிஃபிட்னா நம்ம என்ன நரம்பு எல்லாரும் சுளுக்காக இருந்தால் எடுத்துக்குமா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது ஒரு எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பண்ணிட்டு இருக்காரு ரெகுலராக. ஸோ அதுதான் உங்ககிட்ட காமிக்கிறேன். நல்லா இருக்கா? இது ஒன்று. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேற என்ன இருக்கு? ம் இது வந்து நம்மளுடைய கிச்சன் க்ளீன் பண்ணுறதுக்கு டவல். இதில் நான் ஆல்ரெடி ரெண்டு டவல் எடுத்துட்டேன். நாலு இருந்துச்சு, ரெண்டு எடுத்து யூஸ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ ரெண்டு இது புதுசாக இருக்குது. அது துவைச்சி ரொம்ப துவைச்சி ரொம்ப கிளாத் கொஞ்சம் டேமேஜ் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஸோ அப்போ யூஸ் பண்ணிக்கலான்ட்டு இதில் மற்ற மாதிரி நாலு இருந்துச்சு, ரெண்டு யூஸ் பண்ணிட்டேன். ஸோ ரெண்டு புதுசாக புதுசாக இருக்குது. இது ஓகே. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் மொபைல் வாங்கினார். ஸோ அந்த பாக்ஸ் எல்லாம் தூக்கி போடாமல் வச்சுருப்பாரு. திரும்ப அது ஏதாவது ஒரு ரிப்பேர் அப்படின்னா கூட இதில் வாரண்டி கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வேணுன்றதுனால அதெல்லாம் அந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம். இங்கே ஒன்று இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பாஞ்சு தாங்க. இது ரொம்பவே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது ரொம்பவே எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. துணியை நம்ம கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப ஈஸி தான். ஸோ அந்த ஸ்பாஞ்ச் தெரியுதுங்களா? எப்படி இது ஈரமாச்சு தெரிலங்க, ஏதோ ஒன்று மட்டும் எப்படி ஈரமாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஸ்பாஞ்ச் தான் அழகாக நம்ம வந்து வாட்டரில் நல்லா அப்படி புழிஞ்சிட்டு நல்லா நம்மளுடைய கிச்சன் இருக்கிற நல்லா அப்படியே நீட்டாக அழகாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அழகாக வந்துடும். நெக்ஸ்ட் வாட்டரில் அப்படி புழிஞ்சு விட்டு நல்லா புழிஞ்சா கொஞ்ச நேரத்தில் உணர்ந்துடும். ஸோ ட்ரை ஆகிடும். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. இது ரொம்ப நாள் ஆசை வாங்கணும்னு. நீ கேட்பீங்க என்னடா இதெல்லாம் ஆசை. ஆமாங்க, வந்து இது ஒரு பீஸாக வாங்கணும்னு பார்த்தா வந்து இல்லை. ஸோ இது எல்லாமே சேர்த்து, ஆனால் இது மட்டுமே எவ்வளோ தான் வாங்கணும் ஞாபகம் இல்லை. என்ன தங்கம் என் மகன் நினைக்கிறான், என்னடா அம்மா பைத்தியக்காரியாட்ட பேசிட்டு இருக்கிறா அப்படின்னு. அது அப்புறம் அது காமிச்சுன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதாங்க இந்த கிளிப்பு. இதெல்லாம் எப்போ யூஸ் பண்ணது. ஸோ இப்போல்லாம் யூஸ் பண்ணால் காமெடியாக இருக்கும். ஸோ இதெல்லாம் நல்லாவே இருக்கும். நல்லா நம்ம தலையில குளிச்சுட்டு காமெடியாக இருக்காது, நல்லா தான் இருக்கும். பட் இருந்தாலும் யூஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுல, மண்டை கொஞ்சம் அப்சு, அது கொஞ்சம் ஒத்து வழிது கஷ்டம். ஏன்னா ரெகுலராக போட்டிருந்தா அதில் ஏதோ செட் ஆகிருக்கும். ஸோ புதுசாக போடுறோன்னா அங்கே ஏதோ உறுத்துன மாதிரியே மண்டைக்குள்ளே இருக்கும். ஸோ இது நல்லாயிருக்கும். இதை நான் யூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ யூஸ் பண்ணுறதில்ல, நான் சொல்லிட்டு இந்த டேபிளுக்கு வந்திருக்கு. இங்கே எப்படி வந்துச்சுதான் தெரில. நெக்ஸ்ட் அதே மாதிரி தாங்க. இது இப்போ ஹெட்ஃபோன் வாங்கியிருந்தார், ரீசெண்டாக வாங்கியிருந்தார். ஸோ அவருக்கு தொலைஞ்சிருச்சு வண்டியில் போகும்போது, திரும்ப வாங்கியிருக்காரு அந்த பாக்ஸ் இது. ஸோ இதை கரெக்டாக உள்ளே வச்சிடலாம். அது வந்து வண்டியில் போயிட்டு இருக்கும்போது ஒன் பா காதில் ஒன்று வச்சு கனெக்ட் பண்ணிட்டு இருந்தாரு. பாக்ஸில் ஒன்று ஆல்ரெடி இருந்துச்சு, இந்த பாக்ஸும் இருந்துச்சு. ஸோ வந்து அது போகும்போது பேண்ட்டுக்குள்ளே தான் வச்சிருந்தாரு. அந்த பேண்ட்லேருந்து இது ஓப்பன் இது தானே, ஜிப்பில் அந்த மாதிரி கிடையாதுல ஜீன்ஸ் பேண்ட்டில் அந்த ஜோப்லேருந்து அந்த பாக்ஸோட கீழே விழுந்துருச்சு. ஸோ இது ஒன்று தான் இருக்குது. சரி இதே மாதிரி சொல்லி ஆர்டர் போட்டார். ஸோ இது அதில் கனெக்ட் ஆகலை. சரி இது வச்சிருக்கணும் அப்படின்ட்டு வச்சிருக்காரு. ஸோ இதை அதுக்குள்ளே வச்சு அழகாக இருக்கும். க்ளோஸ் பண்ணிடணும். இது க்ளோஸ் பண்ணிட்டா பார்க்க நல்லாயிருக்கும். ஓகே, இந்த இதை சொன்னீங்க அந்த பாக்ஸ் எல்லாம் வச்சுருப்பாரு அப்படின்ட்டு. ஏன்னா இது யூஸ் ஆகும் ரியலாகவே, ஏதாவது ஒரு பிரச்சனைனா யூஸ் ஆகும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் நெக்ஸ்ட் வந்து டி இதுதான் தம்பிக்கு வந்து காது குடையிறது பட்ஸு. ஸோ இது ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு கொடுத்து சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் இதை டிமார்ட்லாம் வாங்கினோம். ஸோ இது ரெண்டு வாங்கியிருந்தோம். கொஞ்சம் க்ளீன்லாம் பண்ணணுங்க.
அவ்வளோதாங்க. மற்றபடி எல்லாம் ப்ரஷ்ஷு இதில் நாலு இருந்துச்சு, ஒன்று வந்து இப்போ மூணு யூஸ் ஆயிடுச்சு. ஸோ இதில் ஒன்றே ஒன்று தான் இப்போ இருக்கிறது. அதனால் இந்த ஒன்றை மட்டும் கட் பண்ணி எடுக்கலாமா? ஸோ இதுலேயே இருக்கட்டும். அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஆயுதம் சுற்றி. ஏதாவது ஏதாவது ஒரு ஆணி லூஸாக இருந்துச்சுன்னா அது யூஸ் ஆகிறதுக்கு. மற்றபடி தெரியல சுற்றி எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்ட்டு. யாராவது நம்மளை சண்டைக்கு வந்தால் கூட ஒரே போடு போட்டு சுற்றி தாங்க, சுற்றி இங்கே தாங்க இருக்குது சுற்றி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுற்றி இந்த இது என்னது திருப்புளியா, திருப்புளின்னு சொல்லுவாங்க. உங்க என்ன சொல்லுவீங்க தெரியாது எனக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ ஃபோன் கீழே வந்துருச்சு, ஸ்டடியாக நிற்க மாட்டேங்குது ஃபோன். இது வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம தலைவலிக்கிற ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் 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 ரிலாக்ஸாக இருக்கணும்னா கொஞ்சம் அழகாக அப்படி பண்ணால் நல்லாயிருக்கும். ஆ அடிக்குது இந்த மாதிரி. இது எங்கள் வீட்டுக்காரர் யூஸ் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இது இதுவும் அவங்க தான் வாங்கணும்.
Five minutes later.
ஒரு வழியாக அடிக்க முடிஞ்சாச்சு. ஸோ அடுக்காத முன்னே பார்த்திங்கன்னா நிறையா இருந்த மாதிரி இருக்கும். அடுக்குன பற்றி கொஞ்சம் நல்லா செட்டில் ஆன மாதிரி இருக்குது. இதெல்லாம் இந்த சைடு வச்சுட்டேன் யூஸ் பண்ணுறதெல்லாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் அந்த சைடு வச்சாச்சு. இது வந்து மாமா எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு வாங்கினாரு. ஸோ இதுக்கான பிளேஸ் வந்து அங்கே இருக்குது. ஸோ அதை எடுத்துகிட்டு போய் ஷிஃப்ட் பண்ணணும். ஸோ பட் இப்போத்துக்கு இங்கே வச்சாச்சு. ஆல் the friends, வயசு கேவலமாக இருக்குது, கோல்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.